இந்த சித்த மருத்துவ முகாம் இந்த பெங்களூர் புக் ஷோல ஏன் நடத்துறீங்க? இந்த மருத்துவமனை எங்க இருக்கு பெங்களூர்ல? அதை குறித்து சொல்லுங்க சார்.
சார் வணக்கம், நான் டாக்டர் எம் கண்ணன். எங்களுடைய மருத்துவம் தமிழ் மருத்துவம். சித்த மருத்துவத்தினுடைய இன்னொரு பெயரே வந்து தமிழ் மருத்துவம். ஸோ இதனுடைய ஆரம்பம், ஆரிஜின் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து தான் ஆரம்பிச்சது.
இது ஆயுர்வேதிக் இல்ல?
ஆயுர்வேதம் இல்ல, ஆயுர்வேதம் வேற, சித்த மருத்துவம் வேறு.
ஆயுர்வேதிக் வேற. ஓகே,
ஸோ எல்லாமே சேர்ந்தது ஒரு ஆயுஷ் மருத்துவம்.
சரி.
மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் இந்தியா அரசாங்கத்துக்கு கீழே எங்களுடைய அலுவலகம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குங்க. இங்க நம்ம மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல கவர்மெண்ட் ஆயுர்வேதா மெடிக்கல் காலேஜ் வளாகத்துக்குள்ள எங்களுடைய ஆபீஸ் இருக்கு. சித்த மருத்துவமனை இருக்குது,
ஓ, மெஜஸ்டிக் எதிரில் இருக்க அந்த ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்குது.
உள்ள இருக்குது எங்களோட ஆபீஸ்.
என்ன இயங்குது சார் அது?
எல்லா நாளும் சார், ஞாயிற்றுக்கிழமையும் அரசாங்க விடுமுறை நாட்கள்லயும் இயங்காது, மித்த எல்லா நாட்கள்லயும் இயங்கும்.
என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க சித்தாவில்?
மொத்தமா எல்லா நோய்களுக்குமான மருத்துவமும் சித்த மருத்துவத்துல கிடைக்கும்.
ம்
ரொம்ப முக்கியமா சொல்லக்கூடியதா இருந்தா வந்து இந்த மாதிரி நாட்பட்ட நோய்களுக்கு சித்த மருத்துவம் ஒரு நீண்ட பலனை, நல்ல நல்ல பலனை கொடுக்கக்கூடிய முறையில நாங்க வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
ஸோ எங்களுடைய மருத்துவமனையில பாத்தீங்கன்னா அனுதினமும் ஒரு 60ல இருந்து 70 நோயாளிகள் தினமும் எங்களுக்கு பங்கேற்க வராங்க. எல்லா திங்கட்கிழமையும் மதுமேகம் அல்லது சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறப்பு ஓபி நடத்துறோம்.
ம்
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து சீனியர் சிட்டிசன், 60 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனுக்கான ஒரு சிறப்பு ஓபி நாங்க நடத்துறோம்.
ம்
முழுக்க முழுக்க இலவசமா இந்திய அரசாங்கத்தினுடைய ஆணைப்படி வந்து மருத்துவம் நாங்க மருந்துகள் கொடுக்குறோம், ஆலோசனை வழங்குறோம்,
ம் ஓ, மருந்தும் இலவசம், ட்ரீட்மெண்ட்டும் இலவசம்.
ட்ரீட்மெண்ட்டும் இலவசம்.
சூப்பர்.
ஆமா, அதே மாதிரி எங்களுக்கு வந்து அதே அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள எங்களுக்கு ஒரு 10 பெட் அலோகேட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஸோ உள்நோயாளிகள் மருத்துவமும் நாங்க சிகிச்சை கொடுக்குறோம்.
ஓ,
தாராளமா நீங்க வந்து தங்கி சிகிச்சை பார்க்கலாம், அவங்களுக்கு இருக்கலாம்.
எத்தனை நாள் தங்கலாம் சார் அது மாதிரி?
நீங்க வந்து அந்த உங்களுக்கு அந்த நோயாளிகளுடைய நோயினுடைய தீவிரத்தை பொறுத்து நாங்க வந்து அவங்களுக்கு அங்க அனுமதி கொடுத்து அவங்களுக்கு சிகிச்சை கொடுப்போம்.
ம் ம் ஓ
உணவு எல்லாம் ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. பிளட் டெஸ்ட் அந்த மாதிரி பேசிக்கான இது டெஸ்ட் எடுக்கிறதும் அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணிடுவாங்க.
ஓ
மருந்துகள் நாங்க இலவசமா கொடுக்குறோம், ஆலோசனைகளை இலவசமா வாங்குறோம்.
ஓ
எவ்ரி நாட்களுக்கும் எங்களுடைய மருத்துவர்கள் வந்து டெய்லி காலையில ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம் வந்து விசிட் பண்ணுவாங்க.
ம்
நோயாளிக்கு தகுந்த மாதிரி வந்து மருத்துவம் கொடுக்குறோம் நாங்க.
கொடுக்குறாங்க.
ஆமா,
அதாவது ட்ரீட்மெண்ட்டும் வந்து இலவசம், மருந்தும் இலவசம், அங்கேயே தங்கி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாம உணவும் உங்களுக்கு இலவசம் தராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓ, இது மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு
கண்டிப்பா கண்டிப்பா. உள் நோயாளிகளுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அங்க நாங்க கொடுப்போம்.
கொடுக்குறீங்க சார். இப்போ எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, திடீர்னு ஜுரம் வந்துருச்சு, நான் வந்து அங்க ட்ரீட்மெண்ட் சித்தா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா?
கண்டிப்பா தாராளமா வரலாம் நீங்க.
ஆ
அதாவது தொற்று நோய்கள்னு சொல்றோம் இல்லையா, இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ், தொற்று நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், தொற்றாத நோய்கள், இது ரெண்டுக்குமே சித்த மருத்துவம் ஒரு சிறந்த நீடித்த பலனை தரும்.
ஆ ம்
அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாட்பட்ட நோய்களா நம்ம கருதக்கூடிய ஒரு பிரஷரா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், தோல் நோய்களா இருக்கட்டும், ஆர்த்ரைட்டிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இது மாதிரி எல்லா நோய்களுக்கும் சித்த மருத்துவம் ஒரு சிறந்த பலனை தரும்.
ஆ ம் ம்
அடுத்து ரொம்ப ரீசெண்டா இப்ப நமக்கு வந்து COVID-19 pandemic பல பேரை நம்ம வந்து இழந்திருக்கிறோம்.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு பெரிய பேண்டமிக்லயும் கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், இன்னும் சில பெரும் மருந்துகளை வச்சு மிக அரிய முறையில நல்ல தீர்வை நாங்க கொடுத்துருக்கிறோம்.
கொடுத்துருக்கீங்க.
வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரிலேட்டடா கிட்டத்தட்ட ஒரு 20-26 இன்டர்நேஷனல் ஜேர்னல் பப்ளிகேஷனும் ஆராய்ச்சிகள் மூலமா சித்த மருத்துவத்திலிருந்து நாங்க பப்ளிஷ் பண்ணிருக்கோம். நிறைய காயகற்ப மருந்துகள் பத்தியும் எளிய முறையில வீட்டிலேயே நம்ம எந்த மாதிரியான வைத்திய முறைகளை வந்து சின்ன சின்ன நோய்களுக்கு நம்ம எப்படி அதை வந்து சிகிச்சை கொடுத்துக்க முடியும், அது மாதிரியான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அரிய நோக்கத்துல தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி 3 விதமான பப்ளிகேஷன்ஸுமே எங்ககிட்ட ஆல்ரெடி அவைலபிளா இருக்கு.
ஒரு முறை வந்து உங்க மருத்துவமனையை வந்து விசிட் பண்ணணும்.
கண்டிப்பா வாங்க.